Hello friends, welcome to Political Pattarai. Cuddalore நாடாளுமன்ற தொகுதியில பாமகவோட ஸ்டார் கேண்டிடேட்டா இயக்குனர் திரு தங்கர் பச்சான் அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கார். பல வருடமா பாமகவோட அனுதாபியாக இருந்தவரும் பல போராட்ட களங்களையும் பாமக சார்பாக கலந்துகிட்டவருமான திரு தங்கர் பச்சான் அங்கு களமிறக்கிறது சிறப்பான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நேத்து காங்கிரஸ் பட்டியல் வெளியாச்சு. அதுல கடலூர் தொகுதியில டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடத்தா அறிவிச்சிருக்காங்க. எப்பவும் ஆரணி தொகுதியில போட்டியிடுற விஷ்ணு பிரசாத் இந்த முறை கடலூரில் களமிறக்கப்பட்ட காரணம் என்ன? வாங்க வீடியோல பார்க்கலாம்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
வந்தவாசி நாடாளுமன்ற தொகுதி எம்பியா 2 முறை இருந்தவர் காங்கிரஸை சேர்ந்த டாக்டர் கிருஷ்ணசாமி. பின்பு அந்த தொகுதி ஆரணி நாடாளுமன்ற தொகுதியை மாற்றப்பட்டுச்சு. அதோடைய தற்போதைய எம்பி தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டாக்டர் விஷ்ணு பிரசாத். இந்த விஷ்ணு பிரசாத் தான் கிருஷ்ணசாமி அவருடைய மகன். அது மட்டுமல்ல, பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்களுடைய மைத்துனர் தான் இந்த விஷ்ணு பிரசாத். இவருக்காகவே பாமக கூட்டணியில எப்பயுமே ஆரணி தொகுதியை கேட்க மாட்டாங்க. காரணம், இவங்க ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான். ஒருவேளை எதிர்கூட்டணியில பாமக இருந்தாலும் விஷ்ணு பிரசாத்துக்கு எதிராக ஒரு டம்மி வேட்பாளர் தான் நிறுத்துறது வழக்கம். அதுதான் எல்லா தேர்தலுமே நடந்துட்டு வந்துச்சு. இந்த தேர்தலையும் அதுவே நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த முறை திமுக கூட்டணியில காங்கிரஸுக்கு ஆரணி தொகுதி ஒதுக்கப்படல. அதனால பாமக தன்னோட கூட்டணியில ஆரணியை கேட்டு வாங்கி வேட்பாளரையும் அறிவிச்சிட்டாங்க. அதே நேரத்துல கடலூர் தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. கடலூர்ல பாமகவும் போட்டியிடுறாங்க. பாமகவோட வேட்பாளரா இயக்குனர் திரு தங்கர் பச்சான் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தார். தங்கர் பச்சான் அவர்கள் பலருக்கும் தெரிந்த ஒரு முகம். அது போக பாமகவோட அனுதாபியா பல வருடம் அறியப்பட்டவர். அதனால அவருக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. சோ அந்த தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதியா மாறி இருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலைமையில நேற்று காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் வெளியா இருந்தது. அதுல கடலூர் தொகுதியில டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. KS அழகிரி அவர்கள் போட்டியிட்டார் அந்த கடலூர் தொகுதியில. கடைசி நேரத்துல விஷ்ணு பிரசாத் அவர்கள் பேர் வந்ததுல பின்னால ஒரு பெரிய சந்தேகமே இருக்கு. ஒருவேளை விஷ்ணு பிரசாத்துக்காக தான் தங்கர் பச்சான் அவர்கள் கடலூர் தொகுதியில களமிறக்கப்பட்டாரா என்ற கேள்வியும் வருது. ஏன்னா பாமக சார்பா வழக்கறிஞர் திரு பாலு அவர்களை தான் கடலூர்ல நிக்க வைக்கலான்ற ஒரு ஐடியா இருந்தாங்க. அவர் இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட். ஆனா அவரை அரக்கோணம் தொகுதிக்கு மாத்திட்டு அவருக்கு பதிலாக திரு தங்கர் பச்சான் அவர்கள் இங்க களமிறக்கப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்ல, எப்பயுமே பாமக சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் அவர்களை எதிர்த்து தான் போட்டியிடுவாங்க. இந்த முறை சிதம்பரம் தொகுதியும் விட்டு கொடுத்துட்டு கடலூர்ல வந்து நிக்கிறது இந்த சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்குது. சோ விஷ்ணு பிரசாத் அவர்கள் கடலூர்ல தான் போட்டி போட போறாங்க என்பது அன்புமணி அவர்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சதால தான் பாமக சீட்டே கேட்காத திரு தங்கர் பச்சான் அவர்களுக்கு கடலூர் தொகுதியில சீட் கொடுத்திருக்காருன்னு சொல்லப்படுது. கடலூர், சிதம்பரம் போன்ற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா பாமக வலுவா இருக்கக்கூடிய இடங்கள். சோ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை நிறுத்தினா அது விஷ்ணு பிரசாத்தோட வெற்றியை பாதிக்குமோன்னு தான் இங்க ஒரு டம்மி வேட்பாளரை நிறுத்திருக்காங்க. இப்ப பாமக தொண்டர்கள்லாம் தங்கர் பச்சானோட வெற்றிக்காக உழைப்பாங்களா, இல்ல அன்புமணியோட மச்சான் திரு விஷ்ணு பிரசாத்தோட வெற்றிக்காக மறைமுகமா ஹெல்ப் பண்ணுவாங்களான்றது தான் மில்லியன் டாலர் கேள்வி. பாமக கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, கட்சி வேற குடும்பம் வேற, நாங்க கட்சிக்காக தான் உழைப்போம், தங்கர் பச்சானுக்கு தான் எங்களை ஆதரவுன்னு அவங்க சொன்னாலுமே எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது உண்மையிலேயே அவங்க யாருக்காக வேலை செஞ்சாங்கன்றது கிளியரா தெரிஞ்சிடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.